ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கவுண்டம்பாளையத்தில் இருக்க கார்ப்பரேஷன் ஸ்கூல் தாங்க. ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்இ ஸ்கூலோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. And rest room clean and கிளியராக இருக்குங்க. மரத்தை வெட்டாமல் அது போன போக்கில் பில்டிங்கை அழகாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஏகப்பட்ட மரம் இருக்குது. அதை நம்ம வெட்டாமல் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரக்சரை போடலான்னு சொல்லிட்டு ஆர்கிடெக்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. Computer lab, digital class room, science lab and பியூரான Aqua water பசங்களுக்கு, ஹைடெக்கான கிளாஸ் ரூம், பசங்க கீழே உட்காந்து சாப்பிடாம இருக்க அழகான dining hall, 24 hours camera, library facilities, இதெல்லாம் பார்க்கும்போது யாருமே கார்ப்பரேஷன் ஸ்கூல் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்தது மார்டின் குரூப் தாங்க. 7 கோடி செலவில் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்போர்ட்ஸுக்காக Turf போட்டு கொடுத்துருக்காங்க. இது போல் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே இருந்தால் யாருமே ப்ரைவேட் பக்கம் போக மாட்டாங்க. உங்கள் ஊரில் ஸ்கூல் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது கமெண்ட்டில் சொல்லிவிட்டு அண்ட் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.